பழங்கள் ஒவ்வொன்றையும் சாப்பிடும்போது உடலுக்கு பலவித நன்மைகள் கிடைக்கின்றன. அடிக்கடி பழங்கள் சாப்பிடுவது மிகவும் நல்லது. எந்தெந்த பழங்களை சாப்பிடும்போது உடலுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கின்றன என்று பார்க்கலாம். ஆப்பிள் பழம் மலச்சிக்கலை போக்கும். பப்பாளி பழம் மூலவியாதிக்காரர்களுக்கு நல்லது. சாத்துக்குடி இரத்த அழுத்தத்திற்கு நல்லது. கமலா பழம் உடல் உஷ்ணத்தையும் பித்த கோளாறுகளையும் நீக்கும். கோவை பழம் சாப்பிட்டால் பல்வலி குணமாகும். அத்திப்பழம் சாப்பிட்டு வர நரம்பு தளர்ச்சி குணமாகும். நேந்திரம் பழம் இரும்பு சத்தினை கொடுக்கும். எலுமிச்சை பழம் உடல் சோர்வையும் மலச்சிக்கலையும் போக்கும். செர்ரி பழம் கருப்பை வியாதிகளுக்கு நல்லது. அன்னாசி பழச்சாறு சாப்பிட சிறுநீர் எரிச்சல் குணமாகும். நாவல் பழம் நீரிழிவை கட்டுப்படுத்தும். மாம்பழம் இரத்த அழுத்தத்தை சீராக்கும். திராட்சை இரத்த அழுத்தத்திற்கு நல்லது. ஈரல் சம்பந்தமான நோய் குணமாகும். மாதுளம் பழச்சாற்றில் பால் சேர்த்து சாப்பிட இரும்பு சத்து கிடைக்கும். குடல் புழுக்கள் அழியும். கொய்யாப்பழம் சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு நல்லது. கல்லீரல் பலப்படும். கற்பூர வாழை கண்ணிற்கு குளிர்ச்சி தரும். ரஸ்தாளி வாழைப்பழம் கண்ணிற்கும் உடல் வலுவிற்கும் நல்லது. பேயன் வாழைப்பழம் வெப்பத்தை குறைக்கும். பச்சை வாழைப்பழம் குளிர்ச்சியை கொடுக்கும். செவ்வாழை கல்லீரல் வீக்கம், சிறுநீர் வியாதிகளை குணமாக்கும். மேலும் இது போன்ற arokkiya kurippugal தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.